மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த தை மாதம் என்ன பண்ண போகிறது? அடடடடா, ஒரு மனுஷனுக்கு நல்ல நேரம் வரலாம், ஆனால் இவ்வளோ வரக்கூடாது. காரணம் என்னன்னா, ரெண்டு ஒன்பது கூடிய செவ்வாய் பகவான் பதினொன்னாம் இடத்திலே மீனராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையிலே கிடைக்கின்ற ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இந்த செவ்வாவோட சேர்ந்த மூன்று எட்டுக்குடைய சுக்கிர பகவான் பதினொன்றாம் இடத்திற்கு வருகிறார். இதில் என்ன விசேஷம்? சுக்கிரன் எட்டுக்குடையவன் தானே. ஆமா, எட்டுக்குடையவன் குட்டி. ஏதாவது டென்ஷனானா நம்மளை பிடிச்சி திட்டுறாங்க, கோவம் தான் நம்மளை பிடிச்சி திட்டுறாங்க. நமக்கும் ஒரு டென்ஷன் வரும்னு ஏன் சார் உணர மாட்டேங்கிறாங்க? உணர மாட்டாங்க. ஏன்னா உலகின் மிகப்பெரிய பதவி என்ன சொல்லுங்க, தமிழ் இந்தியாவின் மிகப்பெரிய பதவி எது? ஜனாதிபதி. என்ன சார் புடலங்க டைவர்ஸு, டைவர்ஸ் ஆம்பளை டைவர்ஸு, அக்னி சாட்சியாக தேவர்களை கூப்பிட்டு வச்சு பண்ண கல்யாணம் சார். ஆஃப்டர் ஆல் ஒரு பேப்பரை கொடுத்துட்டாங்களாம், அந்த பேப்பரை வச்சு நீங்கள் டைவர்ஸாக பிரிஞ்சிட்டீங்களாம். மனதின் பிரிவு தான் உண்மையில் பிரிவு. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த தை மாதம் என்ன பண்ண போகிறது? அடடடடா, ஒரு மனுஷனுக்கு நல்ல நேரம் வரலாம், ஆனால் இவ்வளோ வரக்கூடாது. காரணம் என்னன்னா, ரெண்டு ஒன்பது கூடிய செவ்வாய் பகவான் பதினொன்னாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். சும்மாலாம் கிடையாதுங்க. நான் தாண்டா இனிமேல வந்தேன்னு நான் தர்பாரு தன்னா நானா. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் என்ன ரெசல்யூஷன் எடுத்தீங்கன்னா அது கடவுளுக்கு தேவையில்லாத விஷயம். கடவுள் ஒரு உங்களுக்கு ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருக்காரு. இதே காடு ரெசல்யூஷன் எடுத்திருக்காரா? ஆமாம், மீனராசிக்காரங்களை காப்பாத்துறது, மீனராசிக்காரங்க வாழ்க்கையில அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்து ஜெயிக்க வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கடவுள் உங்களை ஃபோக்கஸ் பண்ணி வச்சிருக்காரு. நண்பர்களே புரிந்து கொள்ளுங்கள், இந்த இந்த இதை இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்னா இதை விட நல்ல நேரம் எதுவும் இல்லை. ரெண்டு ஒன்பதுக்குடைய இந்த செவ்வாய் பகவான் உச்சம் பெறும்போது செவ்வாய் தருகின்ற அற்புத பலன்களை நீங்கள் நேரில் காண்பீர்கள். செவ்வாய் வந்து அவ்வளவு நல்லா இருக்கார். செவ்வாய் ரெண்டு ஒன்பது கூடியவராக இருக்கிறார். அவர் உச்சம் பெறுகிறார். இனி வாழ்க்கையிலே எல்லாம் சுகமே. நீங்கள் எதை செய்தாலும் அது சுகமே. ரெண்டு ஒன்பது கூடியவர் உச்சம். உச்சம் பெற்ற செவ்வாய் பகவான் தருகின்ற நற்பலன்களை நீங்கள் காண்பீர்கள். வீடு வாங்குவீங்க, வண்டி வாங்குவீங்க, வாசல் வாங்குவீங்க, பெரிய பெரிய இடங்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் மகிழ்ச்சி தான். மீனராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையிலே கிடைக்கின்ற ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இந்த செவ்வாவோட சேர்ந்த மூன்று எட்டுக்குடைய சுக்கிர பகவான் பதினொன்றாம் இடத்திற்கு வருகிறார்.
இதில் என்ன விசேஷம்? சுக்கிரன் எட்டுக்குடையவன் தானே. ஆமாம், எட்டுக்குடையவன் குட்டிச்சோறாக்குவான். அவன் பதினொன்றாம் இடத்திற்கு வந்தாலும் பதினொன்றாம் இடத்துல பெரிய தோஷங்கள் எதுவும் இல்லை என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. நிறைய பேட்டிகளை பார்க்குறேன், யாராவது ஏதாவது ஒன்று சொல்லி குழப்பி விடுறதே ஒரு பொழப்பாக வச்சுருக்காங்க. இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏன்டா சுனாமி வரலன்னு கேட்ட கேள்விக்கு பதில் இல்லை. நம்ம ஆன்மீக பரிகாரத்தில் கூட கேட்டிருந்தேன், காயமுக்கு நல்லா தெரியும். ஏங்க இந்த சுனாமி வந்து உலகம் அழியுன்னுலாம் சொன்னானுங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சுபமாக தானே போயிட்டுருக்கு. ஜோதிடமெனும் அரும்கலை மக்களுக்கான மருந்து, ஜோதிடமெனும் அரும்கலை மக்களுக்கான மகிழ்ச்சி, ஜோதிடமெனும் அரும்கலை பூச்சாண்டி வித்தை அல்ல. அதை நான் கடுமையாக மறுக்கிறேன். மூன்று எட்டுக்குடைய சுக்கிர பகவான் பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது இந்த சுக்கிரன் தருகின்ற பலன்களில் ஒன்றாக என்ன அப்படின்னா, அது ஒரு சுபமாயிடுறதுனால சுகபோக ஆடம்பர வாழ்க்கையை மீனராசிக்காரர்களுக்கு அவர் அருளுகிறார். சுக்கரனாலே சுகம்தான், சுக்கரனாலே சுகம்தான். உங்களுக்கு எவ்வளோ ஆடம்பரமான விஷயங்கள் எல்லாம் அவர் தராருன்னு மட்டும் பாருங்க. இனிமே பாருங்க உங்க வாழ்க்கை என்ன, யானை மேலே ஏற்றி விட்டா ஏ மஞ்சகத்தி ஏ மஞ்சனத்தி, உங்க மஞ்சனத்தி எல்லாம் சம்ப சந்திப்பீங்க. ஏப்பட்ட அழகி கட்ட அழகி அது சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் உங்களுக்கு வரும். அடுத்ததாக இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகத்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி வருங்க. பதினொன்றாம் இடத்துல இருக்கின்ற இந்த சுக்கிர பகவானுடைய ப பெருமையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி வரும். உங்கள் ஒய்ஃபு எதுக்கு சண்டை போட, நிறைய பேர் எங்கிட்ட கேட்குறாங்க, ஐயா என் பொண்டாட்டி எதுக்கு சண்டை போடுறான்னு எனக்கே தெரில. இது எனக்கும் தெரியாது. அவங்களுக்கு நான் சொல்கிற பதில் அதுதான். இவங்க ஏதாவது டென்ஷனானா நம்மளை பிடிச்சி திட்டுறாங்க, கோவம் தான் நம்மளை பிடிச்சி திட்டுறாங்க. நமக்கும் ஒரு டென்ஷன் வரும்னு ஏன் சார் உணர மாட்டேங்கிறாங்க? உணர மாட்டாங்க. ஏன்னா உலகின் மிகப்பெரிய பதவி என்ன சொல்லுங்க, தமிழ் இந்தியாவின் மிகப்பெரிய பதவி எது? ஜனாதிபதி. வச்சுக்கோங்க. உலகின் மிகப்பெரிய பதவி ஐநா சபையோட தலைவர், சரி வச்சுக்கோங்க. அதை விட பெரிய பதவி என்ன தெரியுமா? ஹோம் மினிஸ்டர் பதவிங்க. நம்ம வீட்டில் இருக்க ஒய்ஃபு ஜனாதிபதி கூட அவங்க வீட்டில் என்ன பண்ணுவாங்க, அவங்க குடும்பத்தை ஹாப்பி பண்ணிட்டு தான் வேலைக்கே வருவாங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். Happy life, happy wife. Wifi பக்கத்துக்கிட்டவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மீனராசிக்காரர்களுக்கு குடும்ப உறவுல மகிழ்ச்சிகள் ஏற்பட போகுது. டெய்லி வேலைக்கு போகும்போது அழகாக ஒரு லவ் பண்ணி கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்துட்டு I love you darling, I am leaving you, உன் நினப்பாவே இருக்குன்னு சொல்லிட்டு போங்க. இன்னைக்கு நாள் எப்படி இருக்கு பாருங்க. அங்கே போய் மேனேஜர்கிட்ட ஹாய் குட் மார்னிங் ஹலோ எப்படி இருக்கீங்க எல்லாம் பேசுவீங்க. நீங்கள் வீட்டில் சண்டை போட்டுட்டு வெளியே என்னதான் பண்ணாலும் அந்த வேலையில் உங்களுக்கு எண்ணங்கள் போகாது. உங்களால் தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ண முடியாது. இங்க பாருங்க, மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒன்று சொல்கிறேன், இன்றைக்கி நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஜெயிச்சதுக்கு நீங்கள் காரணம் இல்லை. உங்களுடைய மனநிலை, உங்களுடைய குடும்ப நிலை, உங்களுடைய உடல்நிலை, இதெல்லாம் உங்களுக்கு ஒத்துழைச்சிருக்கு. இதெல்லாம் ஒத்துழைக்க காரணமே யார் தெரியுமா? ஒய்ஃப் தான். நான் ஒருத்தன் தான் ஒவ்வொரு பதிவிலையும் ஒய்ஃபை போட்டுருங்க, குடிக்காதீங்க, சரக்கு போடாதீங்க, நல்ல நண்பர்களோடு பழகுங்க, தொழில் பண்ணுங்க, இதெல்லாம் சொல்ல ஒரே ஆள் நான் தான்.
நான் எந்த சுனாமி வந்த கதையும் நான் சொன்னதில்லை. ஸோ அதனால் பதினொன்றாம் இடத்துல இந்த செவ்வாய் இந்த சுக்கிர பகவான் இருக்கும் பொழுது ஒய்ஃபை கொண்டாட பழகி கொள்ளுங்கள். தெரியாதவங்க இப்பயாவது இனிமையாவது ஒரு I love you சொல்லுங்கள். இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். டைவர்ஸ் என்ன சார் புடலங்க டைவர்ஸு, டைவர்ஸ் ஆம்பளை டைவர்ஸு, அக்னி சாட்சியாக தேவர்களை கூப்பிட்டு வச்சு பண்ண கல்யாணம் சார். ஆஃப்டர் ஆல் ஒரு பேப்பரை கொடுத்துட்டாங்களாம், அந்த பேப்பரை வச்சு நீங்கள் டைவர்ஸாக பிரிஞ்சிட்டீங்களாம். மனதின் பிரிவு தான் உண்மையில் பிரிவு, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீதிமன்றத்தில் ஏற்பட்ட பிரிவு பிரிவு அல்ல, அது ஒரு டிப்ரெஷன். நம்ம ஆஃபீஸில் போடான்ட்டு வேலையை விட்டு வந்துடுவோம், அப்புறமா திரும்ப போய் சேர்ந்துக்குவோம். அந்த மாதிரி தான் சண்டைன்னா ஒரு சமாதானம் வந்துடும். மனசு பிரிஞ்சுதா, மனசு உடஞ்சுதா, அதுக்கு மருந்தே கிடையாது. ஆனால் நீதிமன்ற பேப்பர்லாம் செல்லாது. ஸோ அப்போது இதெல்லாம் விடுங்க, எத்தனையோ டைவர்ஸ் ஆனவங்க சேர்ந்து வாழ்கிறத நானே கண்ணால் பார்த்துருக்கேன். ஸோ பதினொன்றாம் இடத்துல சுக்கிர பகவான் வரும்போது டைவர்ஸ் எல்லாம் கூட சேர போகிறீங்க. அடுத்ததாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு பெரிய விஷயம் என்னவென்றால், சுக்கிர பகவானை தொடர்ந்து நாலு ஏழு கூடிய புத பகவான் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். இந்த புதன் யார் அப்படின்னா ஏழு கூடிய ஒரு புதிய பார்ட்னர்ஷிப், உங்களுக்கு ஒரு புதிய ஆளுங்களோட நீங்கள் பழக போகிறீங்க. உங்கள் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த படிநிலைக்கு நீங்கள் போகிறீங்க, புதிய ஆட்களோட நீங்கள் பழகுறீங்க. அதனால் ஏற்படுகின்ற நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு வரப்போகுது. நீங்கள் இந்த புதிய ஆட்களோட பழகிறதுனால உங்களுக்கு ஒரு புது சம்பந்தம் ஒன்று கிடச்சிருக்கும். நம்ம இவ்வளோ நாள் எவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணியிருக்கோம், இவங்க கூடலாம் சுற்றி டைம் வேஸ்ட் பண்ணியிருக்கோம், இனிமேல் பெட்டர்மெண்ட் ஜாபுக்கு நம்ம போகலாம், பெட்டர்மெண்ட்டான ஆட்களோட நம்ம பழகலாம் போன்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். இதுதான் வாழ்க்கையினுடைய முதல் வெற்றி. இந்த நாலு ஏழு கூடையவர் நீங்கள் கற்றோரை கற்றோரே காமுறுவர்னா, படித்தவங்களுக்கு படித்தவங்க சம்பந்தம் தன்னால் ஏற்படும், யாரும் தர வேண்டாம். படித்தவர்களுக்கு படித்தவர்களுடைய தொடர்பு தன்னால் ஏற்படும், இதுக்கு யாரும் தர வேண்டாம். அதுதான் முக்கியமான விஷயம். அதனால் மீனராசிக்காரர்கள் மகத்தான பலன்கள்லாம் பெற போறீங்க. வாழ்த்துக்கள். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.